ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி Aasai biryani catering service YouTube channel வச்சுருக்காங்க. இந்த அண்ணன் கூட பிரியாணி செய்ய போகிறோம்.
10 கிலோ Muttonbiriyani. 10 கிலோவுக்கு வந்து 5 கிலோ வெங்காயம், 10 கிராம் ஏலக்காய், லவங்கப்பூ 10 கிராம், பட்டை 10 கிராம்.
பட்டை கொஞ்சம் அதிகமாக போடணுமாண்ணா?
ஆமாம், கொஞ்சம் ரொம்பலாம் தர 10 கிராம் போட்டால் போதும். இதே 10 கிராம். 10 கிலோ மட்டன் பிரியாணிக்கு 4 கிலோ தக்காளி, 4 கிலோ தக்காளி, பச்சை மிளகா ஒரு 100 கிராம்.
முன்னாடியே இஞ்சி பூண்டு 1 கிலோ பூண்டு 1 கிலோ இஞ்சி அரைச்சி அது கூட தனி மிளகாத்தூள் சேர்த்து வச்சுட்டாரு. அந்த இஞ்சி பூண்டு சாந்து கூட உப்பு அளந்து சேர்த்துட்டாங்க. அண்ணன் நல்ல பிரியாணி அரிசி தான் கேட்டார். ஆனால் அந்த ஃபங்க்ஷனுக்காரங்க ஆஃப் ஆயில் அரிசிலே செய்யுங்க போதும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வற்புறுத்தி இதிலே செய்ய சொல்லிட்டாங்க. இந்த அரிசியை நல்லா முன்னாடி எப்பவும் போல் தண்ணி சேர்த்து பிசைஞ்சு நம்ம ஊற வச்சிடணும்.
ரெண்டு மாரியம்மனும் ஊரு மாரியம்மனும் பத்ரகாளியும் உத்ரகாளியும் அங்காளியும் திரிசூலியும் அம்பியாபுரத்தையும் நரநலையில ஆடி வருவாயா.
இப்போது ஆடு வெட்ட ரெடி பண்ணுறாங்க. இங்கே யாராவது மேலே சாமி வந்து வெட்டுங்க அப்படின்னு சொன்னால் தான் வெட்டுவாங்களாம். இங்கே ஒருத்தவங்களுக்கு சாமி வந்துருச்சு. அவங்க ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்காங்க. இங்கே அந்த ஆட்டுக்கு நல்லா பொட்டு வச்சு பூ வச்சு கெடாவுக்கு கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ஆடு வெட்டுறதுக்கான கத்தி இது காத்தவராயன் கோயில்னு சொல்கிறாங்க. இங்கே ஆடுக்கு தலையில் தண்ணி தெளித்து ஆடு தலையாட்டி நமக்கு உத்தரவு கொடுத்தாதான் ஆடை வெட்டுவாங்க. அவங்களும் தண்ணியை தெளித்து தெளித்து பார்க்குறாங்க, தலையை ஆட்டவும் அடிக்குது. சரி, மேலே அடித்து அருள் வர வைக்கலான்னு சொல்லி ஒரே அடியாக அது தலையாட்டி உத்தரவு கொடுத்து வெட்டி முடிச்சிட்டாங்க. இங்கே கறி வெட்டுறதுக்கு கட்டை கத்தி ரெடியாக இருக்குது. ஆட்டை தொங்க விட்டு உரிக்கிறாங்க. சின்ன பசங்கள்லாம் எப்படா பிரியாணி செய்யணும், ஆடை உரித்து வெட்டினா தானே செய்வாங்கன்னு சொல்லி ரொம்ப காத்துக்கிட்டு இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கிங்க, எப்போவுமே ஆட்டை தொங்க விட்டு தான் உரிப்பாங்க. இது ஏன்னா ஆட்டோட முடி அந்த கறியில் பட்டால் நீங்கள் எத்தனை தடவை அலசினாலும் அந்த முடி போகாது. அதனால் முன்னாடி காலில் இருக்கிற தோலை உரித்து தொங்க விட்டு அப்படியே முடிப்படாமல் உரித்து எடுத்தால் தான் நமக்கு கறியில் முடிப்படாமல் நல்லா சுத்தமாக கிடைக்கும்.
அண்ணா சமைச்சா இத்தனாலே இல்லை, அது இன்னும்
இங்கே ஒரு 50-60 கிராம் சைஸுக்கு வெட்ட சொன்னோம். ஆட்டுக்கறியை வெட்ட ஆரம்பித்த உடனே இந்த பக்கமாக இதுக்கு பிரியாணிக்கு தேவையான அந்த புதினா, மல்லி, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் எடுத்து பக்கத்தில் வச்சு அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு அண்ணன் ரெடி பண்ணிட்டாரு. எப்போவுமே கறி அவங்க வெட்டி கொடுத்தா பிறகு அடுப்பை பற்ற வைக்கணும், அதான் ரொம்ப நல்லது. இங்கே தக்காளி கூடிய புதினா மல்லித்தழையை எடுத்து வச்சுட்டாரு அண்ணன். இங்கே பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல 25 கிலோ வெஜிடபிள் பிரியாணி செஞ்சுருந்தோம்.
வாங்க வாங்க உள்ள உள்ள. கடலூரில் வந்து சவுக்கு மரத்துக்கெலாம் நல்லா ஃபேமஸ்ஸு. என்னை பாருங்கள், எந்த மாதிரி கொம்பெல்லாம் எடுத்து அந்த அடுப்பை தேய்க்கிறாங்க பாருங்கள். நான் எப்போவுமே வெடி பிரியாணி தான் போடுவேன்.
ஆடு வெட்ட டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி இன்றைக்கி வடி பிரியாணி செய்ய முடியாது, ஒரே ஏக் Thambiriyani அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் செய்ய போகிறாரு. அளவு சொல்கிறாரு, நீங்களே கேளுங்க.
கிலோவுக்கு வந்து 200 கிராம். இந்த அரிசிக்கு நீ 225 கிராம் கூட தரலாம். ஏன்னா இது அந்த மாதிரி அரிசி, ஆப்பாயில் அரிசி இது. 10 கிலோ Muttonbiriyani. இது வந்து வெடி பிரியாணி இல்லை, Thambiriyani. ஒரு கிலோவுக்கு அரை கிலோ வெங்காயம், 10 கிலோவுக்கு 5 கிலோ.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும்.
நல்லா பொன்னிறமாக
அப்படியே அந்த வெங்காயம் வதங்கின பிறகு தான்
100 கிராம் மிளகாத்தூள், 100 கிராம் உப்பு வந்து 40 கிராம். 10 கிலோவுக்கு 40 கிராம்.
இரு.
இன்னும் தாளிப்பு வரணும், இன்னும் கூட வரணும் தாளிப்பு. இந்த மாதிரி போட்டோம்னா மட்டன் பிரியாணிக்கு மசாலா நிறைய நிற்கும்.
கட்டு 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 கட்டு. ஆ, போடு போடு.
போட்டு நல்லா 10 கிலோவுக்கு 1 கிலோ இஞ்சி, 1 கிலோ பூண்டு.
10 கிலோ அரிசிக்கு எவ்வளோ கறி போடலாம்? இரு இரு.
கிலோவுக்கு வந்து இதில் வந்து தக்காளி இருக்குது, பச்சை மிளகா இருக்குது, கொத்தமல்லி புதினா இருக்குது.
ஆ சொல்லு.
10 கிலோவுக்கு வந்து 4 கிலோ தக்காளி, கொத்தமல்லி வந்து 3 கட்டு, புதினா 3 கட்டு போட்டிருக்கேன். 10 கிலோவுக்கு வந்து 1 லிட்டர் தயிர் தரலாம்.
அண்ணன்கிட்ட ஒரு சின்ன டவுட்டு கேட்டேன், அண்ணன் இஞ்சி பூண்டு சரியாக வதங்காமல் தக்காளி சேர்க்கலாமான்னு. அப்படிலாம் சேர்க்கக்கூடாதுப்பா, நல்லா வதங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
10 கிலோவுக்கு 100 கிராம் மிளகாத்தூள். காரம் கம்மியாக வேணும்னா ஒரு 75 கிராம் கூட்டுங்க.
ஏற்கனவே 50 கிராம் போட்டேன், இது ஒரு 50 கிராம். தக்காளி நல்லா உடஞ்ச உடனே 1 கிலோ அரிசிக்கு 1.5 லிட்டர் தண்ணி. இது ஒரு கேனு. இது 20 லிட்டருன்னு நினைப்பாங்க, இது 20 லிட்டரு கிடையாது. 16 லிட்டரு வரும், இல்லை 17 லிட்டரு தண்ணி வரும்.
ஆடு உரிச்சி வெட்ட லேட் ஆகிடுச்சு. ஆனால் அண்ணா மசாலா தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டாரு. இந்த கறி வெட்டி வந்த உடனே நல்லா அலசி அந்த தண்ணியில் சேர்த்து அரை மணி நேரம் நல்லா கொதிக்க விட்டார். அந்த கறி வேகணும், அப்போ தான் அரிசி சேர்க்கணும். அதனால் அண்ணன் சொன்னார், இங்கே கறியை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு இப்போது அந்த கறியை உடச்சி காமிப்பார் பாருங்களேன். அண்ணன் சொல்கிறதே ஒரு ஸ்டைலாக இருக்கும்.
கறி விட்டு போச்சு. கறி இந்த மாதிரி இருந்ததுன்னா அப்படி அமுத்தி பாருங்க. அமுத்தினா கறி விட்டுரும். பாருங்க பஞ்சு
இப்போது அந்த அரிசியும் தண்ணி ஒன்றா சேர்ந்து கொதிக்கும் போது புதினா மல்லித்தழை மீதி பாதியை சேர்த்து அப்படியே கிளறி விடுறாரு. அந்த அரிசி ரொம்ப அந்த ஆஃப் ஆயில் அரிசியெல்லாம் கொதித்து வேகாது, அடியிலே நீர் இழுத்து வேகும், சீக்கிரம் தீச்சல் பிடிச்சிருமா. அதனால் தட்டு போடாமலே அண்ணன் திறந்து திறந்து கிளறி தம் போடுறாரு.
ஒன்று போட்டு ஆடு இருக்குதுங்க.
வெயில் பயங்கரமான வெயிலை செய்ய விட்டுட்டாங்க. பாவம் கஷ்டமாக செஞ்சார். வேறு மேலே சூரியனை பாருங்களேன், அப்படியே பத்திக்கின்னு எரியுது. கீழே அனலில் நாங்களும் பத்தின்னு எரிஞ்சிட்ருக்கோம். அதனால் நிழலாக பார்த்து அடுப்பு வைக்கணும். ஆனால் இங்கே வச்சாச்சு. இப்போது அண்ணன் தம் போட போகிறாரு.
டிஎன்ஆர் அரிசி,
பிரியாணி
ம்.
துளசி, இதை அமுத்துங்க.
ம்.
இதை அப்படியே அமுறுற மாதிரி இருந்ததுன்னா அப்படியே டம் விட்டுடலாம்.
ம்.
இல்லைன்னா கொஞ்சம் சுத்தண்ணி கட்டணும்.
அந்த அளவுக்கு.
ஏக் தம் அடிச்சுன்னா இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும்.
ஆ.
ரொம்ப இப்படி ரொம்ப இதுவும் பண்ணாதீங்க. இந்த அளவுக்கு இருக்கணும்ண்ணா. போதுமா? இந்த அளவுக்கு இருந்தால் டம் குத்துடலாண்ணா.
அண்ணன் பிரியாணி சூப்பராக செஞ்சு முடித்து தட்டு போட்டு மூடி கந்த அள்ளி போட்டு தம் போட போகிறாரு. இந்த பிரியாணி செய்முறை அண்ணன் ஸ்டைலிலே எல்லாமே செஞ்சது. பிரியாணி பொறுத்த வரைக்கும் அவரவர்கள் கைப்பக்குவம், கைவண்ணம், கலை பொறுத்து தான். இந்த பிரியாணி ரொம்ப ருசியாக உதிரியாக சூப்பராக இருந்துச்சு. இன்ஸ்டாகிராமில் அண்ணன் இந்த பிரியாணி வட்டாவை இறக்கும் ஸ்டைல் தான் அவருடைய எல்லா ஃபாலோவர்ஸும் விரும்பி பார்ப்பாங்க. அண்ணன் இன்ஸ்டாவில் இறக்குற பிரியாணி வட்டா அந்த ஸ்டைல் ரொம்ப பிடிக்கும். எத்தனை கிலோ வட்டா பிரியாணி இருந்தாலும் ஒரே நபராக சூப்பராக இறக்கிடுவார். அண்ணனுடைய சேனல் நேம் ஆசை பிரியாணி கேட்ரிங் சர்வீஸ். யூடியூப் இன்ஸ்டாவில் சூப்பராக வடி பிரியாணி அளவோட தெளிவாக ரொம்ப உதிரியாக பிரியாணி எடுப்பார். அண்ணன் கூட சேர்ந்து வீடியோ எடுத்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியே தந்தது. என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.